வணக்கம், குட் மார்னிங், ஹாப்பி மார்னிங். நீங்கள் தமிழனாவோ சவுத் இந்தியனாவோ இருந்தால் இன்றைக்கி உங்கள் தீபாவளி. ஹாப்பி தீபாவளி, நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நீங்கள் கார்த்தால எண்ணெய் தேய்ச்சி குளித்து, கங்கா ஸ்நானம் நாங்கள்லாம் சொல்லுவோம், குளித்து ஸ்வீட் இனிப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு படம் பார்த்துருப்பீங்க, பட்டாசு வெடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்ஃபேக்ட் நேற்று நைட்லேருந்தே பட்டாசு வெடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி பட்டாசு வெடிச்சிருவீங்கன்னு, பட்டாசு வெடிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக தமிழர்களுக்கும் சவுத் இந்தியன்ஸுக்கும் நரக சதுர்தசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 16ஆம் நாள் அமாவாசைக்கு முன்னாடி நாள் இது. இன்றைக்கி வந்து ஆக்சுவலி என்ன பண்ணுவாங்கன்னா, கிருஷ்ணன் வந்து நரகாசுரனை கொல்ற நாளுன்னு சொல்லி இன்றைக்கி தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுவாங்க. குட் ஓவர் ஈவில் ஜெயிச்சது அப்படின்னு செலிப்ரேஷன். அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அமாவாசையும் தர்ப்பணமும் பண்ணுவாங்க. நார்த் இண்டியன்ஸுக்கு அடுத்த நாள் நாளைக்கு தீபாவளி, இன்றைக்கி நைட் லேட் நைட் தீபாவளி. ஏன்னா அவங்க அமாவாசைக்கு வெயிட் பண்ணுவாங்க. அவங்களோட தீபாவளி வந்து ராமர் திரும்பி அயோத்தியைக்கு வந்த நாள். அதனால் இன்றைக்கி விளக்கெல்லாம் ஏற்றி எல்லா வீட்லேயும் ராமரை திரும்பி அழைப்பாங்க. ராஜா திரும்பி ஊருக்கு வந்த நாள். ரெண்டு பேருக்குமே இது நல்ல நாள். இது end of the festival season. இதோட நம்ம ஊரில் ஃபெஸ்டிவல் சீசன் முடிஞ்சிடும். திரும்பி பொங்கல் ஆரம்பிக்கிற வரைக்கும் அடுத்த பெரிய ஃபங்க்ஷன் ஒன்றும் கிடையாது. ஸோ எல்லோரும் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஊரில் இருப்பீங்க, சேஃபாக போய் சேர்ந்துருப்பீங்க நான் நம்புகிறேன். திரும்பி 2 நாள் இருந்துட்டு ஃபேமிலியோட திரும்பி கிளம்புவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
நீங்கள் ஒன்றே ஒன்று விட்டீங்க. வெஸ்டர்ன் இந்தியாவில் வந்து honouring goddess Lakshmi in bringing prosperity and light.
அது எல்லா ட்ரேடிங் கம்யூனிட்டியும் ஃபைனான்ஸ் கம்யூனிட்டியும் லக்ஷ்மி பூஜை பண்ணுவாங்க, காடஸ் ஆஃப் வெல்த்துக்கு பண்ணுவாங்க, கொஞ்சம் கார்ட்ஸும் ஆகிடுவாங்க இன்னைக்கு.
Correct, அதான் நமக்கு இம்பார்ட்டன்ட் கம்யூனிட்டி. ஆனால் விளையாட போகிறீங்கன்னா பணத்தை வச்சு விளையாடுவீங்க. ரைட். இதில் வந்து தீபாவளி வந்து கோர்ட்டில் என்னென்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, it is to celebrate the light within us, the Atman, the inner self, which dispels ignorance and darkness. ஏன் நம்ம விளக்கு ஏற்றுறோம்னா, அந்த லைட் வந்து to remind ourselves to kindle wisdom, compassion, truth in our hearts.
இப்போ எங்கள் அப்பா ஒன்று சொல்லுவார், ஏதாவது நரக்க சதுர்தசிங்கிறதுனால முன்னெல்லாம் தெய்வ குணம் அசுர குணம்னு வெளில இருந்தது, ஒத்தனை ஒத்தன் அடிச்சுட்டு அப்புறம் திருத்தணும்னு. இப்போ நமக்குள்ளேயே பாதி தெய்வ குணம் பாதி அசுர குணம் இருக்கும்.
ஆமாம்.
நம்ம உள்ளே இருக்கிற அசுர குணத்தை இன்னைக்கு திருந்துறது ரொம்ப நல்லது. அசுர குணத்தை கரெக்ட் பண்ணிக்கிறது நம்மளுக்கு நல்லது.
ஆனால் நம்ம டார்வின் தான் சொல்லியிருக்காரு, அசுர குணம் வந்து நம்மளோட இவல்யூஷனோட இம்பார்ட்டன்ட் பார்ட். ஸோ அசுர குணம் நல்லது தானே?
அசுர குணம் எது சர்வைவலுக்கு வேணுங்கிற அசுர குணம் நல்லது. பட் இந்த ஃபியரு, கிரீடு, மற்றவன் பொருளுக்கு ஆசைப்படுறது, இதெல்லாம் வந்து innate nature.
ம் ம்
Greed, envy, jealousy, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நம்மளுக்கு நல்லது.
ஆனால் அந்த மாரி மொட்டைத்தனமாக இருக்குது, ஒரு மிருகம் மாரி இருக்குது, அதானே ஃபியர்லெஸ்ஸாக இருக்கிறது வந்து it's just perspective தானே.
அப்படின்னாங்க.
இப்போ ஒரு சண்டை போகிற குணம் இருந்ததுன்னா அப்போ தான் நீ ஒரு வாரியராக இருக்க முடியும்.
சண்டையே அவாய்ட் பண்ணிடலாம் தான்.
ம்
ஸோ சண்டை கடைசி தானே, சண்டை போடாமையே முடிச்சிடலாம். ஸோ பேசிக்லி வந்து மற்றவன் ஏமாத்தாமல், பொய் சொல்லாமல், திருடாமல் இருந்தாலே பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
ம் இல்லை, எல்லாரும் என்ன பெரிய டவுட்னா, நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்க light and darkness, good and bad and but இது நம்ம உள்ளே இருக்கும்போது இதுதான் வந்து லைட்டு, இதுதான் டார்க்னஸ்ஸு, கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா சம்டைம்ஸ் டார்க்னஸ் வந்து லைட்டாக தெரியுது, லைட் வந்து டார்க்னஸாக தெரியுது.
நம்ம மனசுக்கே அப்படியே தெரியவே தெரியாது. உனக்கே தெரியும் எது தப்பு எது ரைட்டுன்னு.
ம்
ஆனால் கொஞ்சம் ஒரு கிராட்டிஃபிகேஷனுக்கு நம்ம தப்பை பண்ணி பார்ப்போமேன்னு கொஞ்சம் பண்ணி பார்க்குறோம்.
ஆமாம், அந்த உருட்டுறது நேச்சர் ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியல?
அதை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம் தான்.
ஆ
It's your animal basic instinct.
ஆ
அந்த பேஸ் இன்ஸ்டிங்க்ட் கண்ட்ரோல் பண்ணுறது தான் உன்னோட ஸ்கில்லு.
ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தீபாவளி எதுக்கு கொண்டாடுறோம்னா, it represents new beginning, நீங்கள் சொன்னது மாரி closing accounts, forgiving the past and wrong doings, cleaning the homes, hearts alike, it's a time of ரிஃப்ளெக்ஷனுங்கிறாங்க.
S yes, Correct. இந்த வருஷம் முடிய போகிறது, கடைசி ஃபெஸ்டிவல் சொன்னேன்.
ம்
இந்த வருஷத்தில் நம்ம என்னெல்லாம் கரெக்டாக பண்ணோம், என்னெல்லாம் தப்பாக பண்ணோம், கணக்கு முடிப்பாங்க. மார்வாடிங்க இன்னைக்கு அக்கௌண்ட்ஸ் புக்கை மூடி, இன்னொரு அக்கௌண்ட்ஸ் புக்கை மூடி புது அக்கௌண்ட் புக்கு திறப்பாங்க.
அக்கௌண்ட்ஸ் புக்கை மூடிடுவாங்க.
அண்ட் இன்றைக்கி அட்லீஸ்ட் ஒரு பர்ச்சேஸாவது பண்ணுவாங்க.
ம்
நார்மலாக வெள்ளி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் வெள்ளி இல்லை, அதனால வெள்ளி பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க.
ம் ஆனால் இதில் என்ன நல்லதுங்கிறாங்கன்னா, அப்படி அவங்க கணக்கு பார்க்கறது மாரி அசல் ரூபா கணக்கு பார்க்குறாங்க. ஆனால் வந்து இந்த வருஷம் நான் என்ன தவறு செஞ்சேன், நான் எப்படி முட்டாளாக இருந்தேன், அதை திரும்பி பார்க்க சொல்கிறாங்க. அதை பார்த்துல என்ன பிரயோஜனம்?
அது ரிஃப்ளெக்ஸ்
ஏன்னா துக்கம் தானே வரும்.
அப்படி.
இவ்வளோ லாஸ் ஆச்சு இந்த வருஷம், எனக்கு நான் என்னெல்லாம் தப்பு செஞ்சேன், அது பார்த்தா you should forgive and ஃபர்கெட்னா ஏன் ரிமெம்பர் பண்ணணும்?
For those who forget lessons of history, forget will repeat them. So நீ அந்த தப்பு வந்து என்னன்னு உனக்கு தெரியலன்னு ரிஃப்ளெக்ட் பண்ணலைன்னா, ஒரு நாளாவது நீ வருஷத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணலைன்னா திரும்பி அதே தப்பு செய்வதில்லை.
ம் ஸோ ரிஃப்ளெக்ஷன் இம்பார்ட்டண்ட்டா, forgiveness இம்பார்ட்டண்ட்டா?
ரெண்டுமே இப்போ ரிஃப்ளெக்ட் பண்ணால் தானே ஃபர்கிவ் பண்ணுவேன்.
ஏன்?
ரிஃப்ளெக்ட் பண்ணால் தான் உனக்கு இது டெஃபினட்டாக நீ தப்பு பண்ணியிருக்கேன்னு உனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தானே ஃபர்கிவன்ஸ் வரும். Reflection leads to realization of mistake. So realization of mistake has to come before you forgive yourself.
சரி.
நீ என்ன சொல்கிறேன்னா, ஃபர்கிவ் பண்ண மிஸ்டேக்கை திரும்பி திரும்பி பார்க்காதங்கிறது வேறு.
ம்
But once you are reflecting on it and then you forget.
ம் ஆனால் சரி, ஆனால் நீங்கள் வந்து யாராவது ஒருத்தரை ஃபர்கிவ் பண்ணுறீங்க, ஆனால் அவங்க வந்து ரிட்டர்னில் ஒன் திருப்பி ஃபர்கிவ் பண்ணாட்டா
Forgive. அது எனக்கு தேவையே கிடையாது. நான் விட்டு போயாச்சுன்னா நான் விட்டு போயாச்சு.
அது என்ன நியாயம்?
அப்படி.
நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறோம், சரிங்களா? I forgive you, it is right for you also to forgive me, இல்லை?
இப்போ நான் என்ன பண்ண முடியும்? இந்த பாரு, இது எல்லா வீட்லேயும் காமன் ரைட்டாக.
ம்
எல்லா அந்தந்த குடும்பத்துக்கு வாசப்படி.
ம்
ரெண்டு பேரும் அடிச்சு லேடிஸ் அடிச்சிருந்தா நீ வந்து ஓகே விட்டு போன்னு சொல்லிட்ட, விட்டு போகலன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிருந்தா என்ன பண்ண?
ம்
மாமியார் மருமகள் சண்டை இப்படி தான் நடக்கிறது.
ம்
என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா you to choose between your mother and your ஒய்ஃப்னா பண்ண முடியுமா?
ம் ஆமாம், அதான் வந்து கடைசி பாயிண்ட்ல தான் சொல்கிறாங்க தீபாவளி செலிப்ரேஷன்.
பண்ண முடியாது.
தீபாவளியில் வந்து செலிப்ரேஷன் என்னென்னா ஜாய் ஆஃப் கேதரிங், சரிங்களா?
எஸ்.
அந்த சேர்ந்து ஸ்வீட் சாப்பிட்டு பட்டாசு வெடிக்குது.
ம்
We should celebrate the light we have in each other, the togetherness.
S S. எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்து மீட் பண்ணி என்ஜாய் பண்ணுறது தான் தீபாவளி. அது இப்போலாம் நடக்கிறதே இல்லை. நான் சின்ன வயசில் நடக்கும். எங்கள் ஆனால் தெரியுமே, எங்கள் மாமாலாம் பக்கத்தையே சுற்றி மாமாலாம் இருந்தாங்க, எங்கள் அம்மாவோட கசின்ஸ் இங்கே இருந்தாங்க.
ம்
எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம். இங்கேருந்து அத்தை வீட்டுக்கு போவோம்.
ஆமாம், நீங்களாம் போட்டி போடுவீங்க, யார் வந்து பட்டாசு பெருசாக வெடிப்பீங்க, யார் வந்து ராக்கெட்டு இன்னும் மேலே போகும் அப்படின்னா கான்டெஸ்ட் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போல்லாம் பசங்களே இல்லையே நம்ம ஊரில்.
எங்களுக்கு பசங்களே கிடையாது. அத்தை வீட்டுக்கு போவோம், எல்லாம் கலகலன்னு இருக்கும். இப்போ அவங்க அங்கே அங்கங்கே போயாச்சு. யாரும் எங்கே யார் வீட்டுக்கும் போகிறதில்ல.
ம்
வருஷக்கணக்காக ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கறதில்ல. எல்லாமே போயிடுச்சு.
ஆமாம், நம்மலாம் தாத்தா வேறு ஆகிட்டோம். இப்போ காலைல பட்டாசு வெடிச்சா வந்து ஏன் காலைல தொல்லை பண்ணுறீங்க, இப்படி பட்டாசு வெடிக்கிறீங்க, நாயெல்லாம் பயப்படுது, மாடுலாம் பயப்படுது.
உனக்கு உனக்கு டைம் ஞாபகம் இருக்கா?
ம்
போட்டி போட்டு 2:30 மணி 3 மணிக்கு வெடிப்போம்.
கரெக்ட். ஆமாம்,
ஏற்று விட்டு பையன் வெடிக்கிறானா நாங்கள் வெடிக்கிறானான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
கரெக்ட். ஒரு வருஷம் 5 மணி, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் 4 மணி, கடைசியில் 2 மணிக்கு ராத்திரி தூங்கவே இல்லை.
ஸோ அதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. தீபாவளியை நல்லா கொண்டாடுங்க.
ஹாப்பி Diwali.
Happy Diwali. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.